சுகாதார அமைச்சானது கல்வி அமைச்சினூடாக இணைந்து ஒரு வினாவிட போட்டி ஒன்றின அரச பாடசாலையில் கல்வி கற்கின்ற, அதுவும் குறிப்பாக தரம் 8, 9 கல்வி பயில்கின்ற மாணவர்களை அடிப்படையாக கொண்டு ஒரு வினாவிட போட்டி ஒன்றினை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அதை பற்றின முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காம உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்க. சுகாதார அமைச்சானது கல்வி அமைச்சினூடாக இணைந்து வந்துருச்சு. குறிப்பாக தரம் 8லையும் 9லையும் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு ஒரு வினாவிட போட்டி ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அதுவும் வந்துடுச்சு தொற்றா நோய்கள்ங்கிற தலைப்பில் தான் இந்த வினாவிட போட்டி வந்து நடைபெற இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளும் தரம் 8லையும் 9லையும் கல்வி கற்கின்றவர்களாக இருந்தால், அல்லது நீங்களும் வந்துச்சு இந்த விடயத்தை தெரிந்து கொள்ளவர்களாக இருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அதோட சேர்த்து பல்வேறுபட்ட பரிசுகளும் வழங்கப்பட இருக்கிறது. பணப்பரிசுகளுக்காக 1 லட்சம் ரூபாயிலிருந்து 1000 வரைக்குமாக கொடுக்கப்பட இருக்கிறது. அதில் கலந்து கொள்கிற அனைவருக்கும் வந்துடுச்சு சான்றிதழ்கள் வழங்கப்படும். ஆகவே உங்களுடைய பிள்ளைகள் தரம் 8லையும் 9லையும் கல்வி கற்பவர்களாக இருந்தால் மறக்காமல் அவர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் காண்பீங்க. அதோட சேர்த்து எவ்வாறான கேள்விகள் வந்துடுச்சு வழங்கப்பட இருக்கிறதுங்கிறதையும் நம்ம சுற்றறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறோம். ஸோ ஆகவே தொற்றா நோய்கள் பற்றின முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் முதல்ல அறிஞ்சு கொள்ள வேண்டுமாக இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நான் அதற்கான பாடப்புத்தகத்தில் வச்சிருக்கிறேன். நீங்கள் டவுன்லோட் செய்து நீங்கள் படித்து கொள்ளுங்கள். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் தொற்றா நோயிலிருந்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பற்றின சுற்றறிக்கை தேவை என்று சொன்னாலும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்ஸ்லையும் இருக்கும். நீங்கள் அதை டவுன்லோட் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வாங்க, சுகாதார அமைச்சு வெளியிட்ட சுற்றறிக்கை என்ன, என்ன மாதிரியான பரிசில்கள் வழங்கப்பட இருக்கிறது, எவ்வாறு இதற்கான விண்ணப்பங்களை போட்டுக்கொள்ளணும்னு சொல்லி முழு விவரத்தையும் பார்க்கலாம். வாங்க.
சுகாதார அமைச்சும் கல்வி அமைச்சும் சேர்ந்து ஒரு இதன்னு செஞ்சுங்கன்னா சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. சுபசுன் தெனுமன் சுபபத் தயகட இந்த ஒரு இதில் தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, இந்த வினா விடை போட்டியை வந்துடுச்சு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இதில் என்ன சொல்லுதுன்னு சொல்லி நம்ம சுருக்கமாக விரிவாக பார்க்கலாம். என்னென்னு சொன்னால், ஆரோக்கியமற்ற உணவு, உடல் உழைப்பின்மை, அதிக உடல் பருமன் போன்ற தொற்றா நோய்களின் பரவல் காரணமாக எதிர்காலத்தில் பாடசாலை மாணவர்களுக்கிடையில் இருதய நோய்கள், நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், புற்றுநோய் மற்றும் பக்கவாதம் போன்ற தொற்றா நோய்கள் அதிகரிக்கக்கூடும் என்று மருத்துவ ஆலோசகர்கள் கருதுகின்றனர். எனவே இலங்கை பாடசாலை மாணவர்களுக்கிடையில் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகள் மற்றும் தொற்றா நோய்கள் பற்றிய அறிவை மேம்படுத்த சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்கள் பிரிவு கல்வி அமைச்சுடன் இணைந்து வினா விடை போட்டியொன்றை நடத்த முடிவு செய்துள்ளது. போட்டி முறை பின்வரும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இலங்கையின் அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய வலய, மாவட்ட, மாகாண மட்டங்களில் காலிறுதி, அரையிறுதி, இறுதி என 6 சுற்றுக்களாக இந்த போட்டி நடாத்தப்படும் சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. போட்டி நிபந்தனைகளாக அவங்க குறிப்பிடுகிறது வந்துடுச்சு ரெண்டே இரண்டை தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, போட்டி நிபந்தனைகளாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுல ஒன்று என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள அனைத்து அரச பாடசாலைகளும் இந்த போட்டிக்கு என்ன செஞ்சுக்கலாம்னு சொன்னா விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு பாடசாலையில இருந்தும் 8 மற்றும் 9ஆம் வகுப்புகளில் கல்வி கற்கும் 5 மாணவர்களை கொண்ட குழுவாக விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது இதுல என்னத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, அரச பாடசாலையில எல்லா பாடசாலையும் இதுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னா விண்ணப்பிக்கலாம். அதுலேயும் குறிப்பாக 8ஆம் தரம் 9ஆம் தரத்துல கல்வி கற்கின்ற பிள்ளைகள் வந்துடுச்சு என்ன செய்யலாம்னு சொன்னா 5 பேர் 5 பேர் கொண்ட குழுவாக என்ன செய்யணும், இதை விண்ணப்பிக்கணும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது தனித்தனி என்ன செய்யலாம், ஒவ்வொருத்தர தனித்தனியாக விண்ணப்பிக்க இயலாது. ஒவ்வொரு குழுவாக 5 பேர் கொண்ட குழுவாக என்ன செய்யலாம், பாடசாலை மட்டத்தில் அவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது என்ன இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் தொற்றா நோய்களின் முக்கியத்துவம் பற்றி அறிவுத்திறன் மட்டுமே பரிசோதிக்கப்படும். இந்த வினாவிடை போட்டியில் அவங்க என்னத்தை மெயினாக வந்துருச்சு முக்கியமாக பரிசோதிப்பாங்கன்னு சொன்னால் அவர்களுடைய அறிவுத்திறன், அதாவது தொற்றாத நோய்களை பற்றின அவங்களுக்குடைய அறிவு எவ்வாறு இருக்கிறதுங்கிறத என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இதை கேட்பாங்கன்னு சொல்லி போட்டி நிபந்தனையால் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக அதற்கு பின்வரும் பகுதிகளில் கவனம் செலுத்த வேண்டும். அவங்க அதுலேயும் குறிப்பாக என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் 3 இதை வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. நாள்பட்ட தொற்றாத நோய்கள், அடுத்தது திடீர் தொற்றாத நோய்கள், வேறு தொற்றாத நோய்கள் என்று சொல்லி மூணாக பிரித்து அதுக்குள்ள சில நோய்களை வந்துருச்சு சுட்டி காட்டிக்கிறாங்க. அவ்வளோத்துக்குள்ளேயும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கேள்விகள் கேட்பாங்க. அதற்கான பதில்களை உங்களுடைய பிள்ளைகள் வந்துருச்சு சரியாக கூறுவார்களே ஆனால் அவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படும் சொல்லி தான் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. சரி, ஓகே. நாள்பட்ட தொற்றாத நோய்கள்னு சொன்னால் என்னன்னு சொல்லி பார்க்க போகணும்னு சொன்னால் இதயம் மற்றும் மூளை தொடர்பான நோய்கள், நாள்பட்ட சுவாச நோய்கள், நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய், இது தொடர்பான கேள்விகள் கேட்கப்படும். அதுலேயும் ஆபத்து காரணிகள்னு சொல்லி சிலவற்றை குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆரோக்கியமற்ற உணவு, உடல் உழைப்பின்மை, அதிக உடல் பருமன், புகையிலை மற்றும் மது பயன்பாடு. இதுக்குள்ள இருக்கிற எல்லாத்துக்குள்ளேயும் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னா இந்த நோய்கள் வந்துடுச்சு வரக்கூடும்ங்கிறத அடிப்படையில் அவங்கள்ட்ட கேள்விகள் கேட்கப்படும். அதே மாதிரி திடீர் தொற்றாத நோய்கள்னு சொல்லி விபத்துக்கள் என்று சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதுல குறிப்பாக அட்டவணைப்படுத்திக்கிறாங்க என்னன்னு சொன்னா ஒரு குறிப்பாக போட்டிருக்காங்க சாலை விபத்துக்கள் மற்றும் வீட்டு விபத்துக்கள் என்று போட்டுட்டு அதுல விழுதல், நீரில் மூழ்குதல், தீக்காயம், மூச்சு திணறல், பாம்புக்கடி, விலங்குக்கடி, நஞ்சூட்டல் மற்றும் முதலுதவி சொல்லி குறிப்பாக போட்டிருக்கிறாங்க. அடுத்தது குறிப்பிட்டிருக்கிறாங்க வேறு தொற்றாத நோய்கள், மனநோய், சிறுநீரக நோய், இவ்வளவு பிள்ளைகள்கிட்ட கேள்விகள் அவங்க கேட்பாங்க. அவர்கள் அதுக்கான விடைகள் அவங்க சரியாக புத்தி கூர்மையாக இருப்பார்களே ஆனால், இதில் அவங்க முழு தெளிவு அடைந்திருப்பார்களே ஆனால் அவர்களுக்கான பரிசுகள் வழங்குறதுக்கான ஏற்பாடுகளும் அவங்க செஞ்சிருக்காங்க. குறிப்பாக வெற்றியாளருக்கான பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள், பரிசு மட்டுமில்லை, அது என்ன செய்வாங்க, சர்டிஃபிகேட்டும் உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. ஆகவே இந்த ஒரு வாய்ப்பை யாரும் தவறவிட வேண்டாம்ங்கிறத குறிப்பிட்டிருக்கிறேன். இதுலையும் குறிப்பாக மண்டலம், மாவட்டம், மாகாணம்னு சொல்லி 3 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்தது அதுக்குள்ள தெரிவு செய்யப்படுறவங்களுக்கு காலிறுதி சுற்று, அரையிறுதி சுற்று, இறுதி சுற்றுன்னு சொல்லி அடுத்தது 3 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் வந்துருச்சு பார்க்க போனோம்னு சொன்னால் முதல்ல மண்டல சுற்றுல தெரிவு செய்யப்படுறவங்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும்னு சொல்லியும், அதாவது மாவட்ட மட்டத்தில் வந்துருச்சு தெரிவு செய்யப்படுறவங்க, அதாவது இதுக்குள்ளே வந்துடுச்சு முதலாவது மண்டல சுற்றுல தெரிவு செய்யப்படுறவங்க 25 மாவட்ட அணிகளுக்கு ஒரு மாணவருக்கு 2000 வீதம் இதில் என்ன செய்வாங்க வழங்குவாங்க. மாகாண சுற்றுல வந்துடுச்சு தெரிவு செய்வங்களுக்கு 9 அணிகளை தெரிவு செய்வாங்க. அதில் ஒருத்தருக்கு 5000 ரூபாய் படி கொடுப்பாங்க. அதே மாதிரி காலிறுதி சுற்றுன்னு சொல்லியும் ஒருத்தருக்கு ஒவ்வொரு மாணவருக்கும் 10,000 ரூபாய் படியும், அரையிறுதி சுற்றுல வந்துருச்சு 2 அணிகள் தெரிவு செய்யப்படுவாங்க, அதில் 15,000 ரூபாய் படியும். அதே மாதிரி இறுதிச் சுற்றுல ஒவ்வொரு மாணவருக்கும் 20,000 சுற்றுன்னு சொல்லி வெற்றி பெறும் 2 அணிகள் ஒவ்வொரு மாணவருக்கும் தலா 15,000 ரூபாய் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும், பங்கேற்பதற்கான சான்றிதழும் வழங்கப்படும் சொல்லி போட்டுக்கிறாங்க. இறுதிச் சுற்று வெற்றி பெறுற மாணவர்களுக்கு வந்துருச்சு 20,000 ரூபாய் கொடுக்கப்படும். அதே மாதிரி பாடசாலைக்கு 1,00,000 ரூபாய் வழங்கப்படும் முதலாவதுல தெரிவு செய்யப்படுறவங்க இறுதிச் சுற்றுல. அதாவது ரெண்டாவதுல இருக்கிறவங்க இறுதிச் சுற்றுல 2 பேர் வந்துருச்சு குழுக்கள் தெரிவு செய்யப்படுவாங்க. அதுல குறிப்பாக முதலாவதுல பரிசு பெறுறவங்களுக்கு பாடசாலைக்கு 1 லட்சமும், அடுத்தது இரண்டாவதுல வந்துருச்சு பாடசாலையில இருக்கிறவங்களுக்கு 75,000 ரூபாவும் வெற்றி கிண்ணமும் வழங்கப்படும் சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. பின்வரும் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து பாடசாலை அதிபர் ஊடாக என்ன செய்யணும்னு சொன்னா இதை அவங்க அனுப்பணும். அதுக்கான விண்ணப்ப படிவதையும் கோரியிருக்கிறாங்க. இது பாடசாலை அதிபர் ஊடாகத்தான் என்ன செய்யணும், மாணவர்களுடைய பேர் விவரங்களை போட்டு 5 பெயர்களாக போட்டு தான் பாடசாலையில் இருக்கிற அதிபர் அவருடைய விண்ணப்ப கையொப்பத்தை வச்சு அதை அனுப்பி கொள்வாங்க. விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரியும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதாகவே இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் உண்டு. இது அதிபர்கள் வந்துருச்சு இதை அனுப்ப கொள்வாங்க. இதுக்கான விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய இறுதி திகதி குறிப்பாக என்னன்னு சொன்னால் 6ஆம் மாதம் 20ஆம் தேதிக்குள்ளே இதை அனுப்பி கொள்ள வேண்டும் சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க விண்ணப்பத்தை. அடுத்தது உங்களுக்கு இதை பற்றின மேலதிக தகவல்கள் தேவைன்னு சொன்னாலும் அதுக்கான தொலைவு இலக்கங்களையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் இது பற்றின இதுகளை நீங்கள் மேலதிக தகவல்களை கேட்டுக்கொள்ளலாம். அடுத்தது வந்துடுச்சு இந்த தொற்றாத நோய்கள்னு சொன்னால் என்னன்னு சொல்லி நம்ம மாணவர்களுக்கும் நமக்கு சொல்ல கொடுக்க வேண்டிய கடமை ஒன்று இருக்குது. ஓகே, பார்ப்போம். தொற்றாத நோய்கள்னு சொல்லி நம்ம சிலவற்றை நம்ம இதில் குறிப்பாக இதில் வச்சிருக்கிறோம். இதை வந்துச்சு தேவையானவர்கள் இந்த பாட புத்தகம் வந்துச்சு உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கிறோம், இல்லாட்டி கமெண்ட்ஸில் இருக்கும். இந்த புத்தகத்தை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வாசிக்க கொடுக்கலாம். இது வந்து PDF வடிவில் தான் நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஆகவே இந்த புத்தகத்தை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட கொடுக்கலாம். அதே மாதிரி 8ஆம் தரம், அதே மாதிரி 9ஆம் தரத்தில் கல்வி வைக்கின்ற மாணவர்கள் நீங்கள் இந்த போட்டியில் வந்து கலந்து கொள்வதாக இருந்தாலும் இந்த இருக்கிற புத்தகத்தை நீங்கள் படித்தீர்களே ஆனாலும் உங்களுக்கு இதில் ஒரு பூர்ண தெளிவு கிடைக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஆகவே இந்த புத்தகத்தை நீங்கள் டவுன்லோட் செய்து முடியுமானவர்கள் பிரிண்ட் எடுத்து வைத்துக்கொண்டு படிக்கலாம், அல்லது நீங்கள் உங்களுடைய தொலைபேசியிலேயே நீங்கள் PDF ஊடாக இதை வாசித்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது தமிழில் தான் இருக்கும். ஆகவே உங்களுக்கு தொற்றா நோய்களை பற்றி ஒரு பூர்ண அறிவு இதில் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் இது போன்ற பல காம்படிஷன்களை, போட்டி பரீட்சைகளையும் சரி, வினாவிட போட்டியிலையும் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஒன்று உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இவ்வாறான ஒரு சுற்றறிக்கையை தான் கல்வி அமைச்சினூடாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஆகவே உங்களுடைய பிள்ளைகளும் தரம் 8லையும் 9லையும் கல்வி கற்கின்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு குறிப்பாக நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், தொற்றா நோய்களை பற்றின பாடப்புத்தகத்தை எடுத்து வச்சு மலமலன்னு படித்து என்ன செஞ்சு கொள்ளுங்க, மண்டைக்குள்ளே ஏற்றி இந்த போட்டியில் கலந்து முதலாவது பரிசை நீங்கள் பெற்றுட்டு வாங்கன்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்துட்டு உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இந்த செய்தியை ஷேர் செய்து கொள்ளுங்கள். ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் நான் அர்ஷா.